ஷமாயில் எழுதுவாங்க, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மூன்று குணங்கள் இருக்கிறது. இதை மூணை புடிச்சுக்கிட்டா போதும், சமூகத்துல மௌத்து வரைக்கும் கண்ணியமா வாழலாம். தலாக்குகள் குறையும், கிடைச்சத போதும் என்ற மனப்பக்குவத்தோடு ஏற்றுக்கொள்வார். கடனுடைய எவரேஜ் குறைய ஆரம்பிக்கும். முதலாவது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ஃபஹ்மன் முஃபஹ்ஹமா, முதலாவது தன்னை மதிப்பவராக இருந்தார். எந்த நிலைமையில் இருந்தாலும் தன்னை மதிக்கக்கூடிய மனோபக்குவம் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தது. முதலாளி என்ன வேலை விட்டு தூக்கிட்டாரு, நான் கொஞ்சம் நிறம் முன்பின்னா இருக்கிறேன், கொஞ்சம் கொழுத்து இருக்கிறேன், நல்லா மெலிஞ்சு போயிருக்கிறேன், நெட்டையா இருக்கிறேன், நான் கட்டையா இருக்கிறேன், கருப்பா இருக்கிறேன் என்ற இந்த மாதிரியான பொதுவான மனிதர்கள் இருக்கக்கூடிய அந்த கொள்கை நபி அவர்கள்ட்ட கிடையாது. தன்னை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் தத்ரூபமாக சமூகத்துக்கு எடுத்துச் சொன்னார்கள். தாயிஃப் மக்கள் ரத்தத்தை வெளியே வர வச்சாங்க, கல்லால் அடிச்சு ரத்தம் அந்த பூமியில விழுது தாயிஃப்ல. அப்பையும் நபி அவங்க எழும்பி நிற்கிறான். தாயிஃப் மக்கள் அப்து யாலிலுடைய கூட்டம் வாராங்க இஸ்லாத்துக்கு. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பார்வையில கூட கோபத்தை காட்டல, மன்னிக்கிறாங்க. யாரு? எதிரிகள் வாராங்க, கல்லால் அடிச்சு விரட்டியவர்கள் அவங்க வாராங்க. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையில, அவருடைய உடை நடை பாவனையில அவர்கள் கோபத்தை காமிக்கல. சகோதரர்களே, மன்னிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க. மஸ்ஜிதுக்குள்ளார ஒரு கூடாரம் அடிச்சு கொடுத்தாங்க, நீங்க இதுக்குள்ள தங்குங்க. சகோதரர்களே, நான் என் எதிரிக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அடி என்ன தெரியுமா? நான் அவரை மன்னிப்பது. ஒரு ஆள் என்னை கன்னத்துக்கு அடிச்சிட்டாரு, திருப்பி நான் அடிச்சுட்டேனா அவரும் நினைச்சிருக்க மாட்டாரு, நானும் நினைச்சிருக்க மாட்டேன். ஆனா அடிச்சவரை நான் மன்னித்த பொழுது அடிச்சவருக்கு மௌத்து வரைக்கும் மறக்காத அவர் என்னை மன்னிச்சார். அந்த இடத்தில் நான் தோற்று போய்விட்டேன், மன்னிச்சவர் ஜெயிச்சிட்டாரு. சகோதரர்களே, யாரு என்ன சொல்லட்டும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் இந்த குறைய ஊர் முழுக்க சுத்தி திரியட்டும் பரவாயில்ல, நான் கண்ணியமானவன். நான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத்துக்கு சொந்தக்காரன். நான் நபியுடைய மஸ்ஜிதுக்கு நான் யார்கிட்டையும் அனுமதி கேட்காம எனக்கு போகலாம்.
நான் யாருக்கும் அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் அல்லாஹ்வுடைய அடியான், நான் கலிமாவை சொல்லிருக்கிறேன் என்ற அந்த முதலாவது மனோபக்குவத்தை நாங்கள் உண்டாக்கிக்கணும். இரண்டாவது, நபி அவர்கள்ட்ட இருந்த தன்மை முஃபஹமா, பிறர் மதிக்க வாழ்ந்தார்கள். My car my petrol அது இல்ல நபியோட வாழ்க்கையில. யாரு என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, சொல்லியாச்சு, பேசியாச்சு, நடந்தாச்சு. ஒரு நாள் இரவு நேரம் தன்னுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவோட நபி அவங்க பாதையில வீட்டுக்கு வாராங்க. இரண்டு சஹாபிகள் ரோட்டோரத்தில் நின்றாங்க. உடனடியாக மனைவியை கொண்டு போய் வீட்டுல வச்சுட்டு ரோட்டுக்கு வந்து சொன்னாங்க அந்த ரெண்டு சஹாபிகள்கிட்ட, கூட்டு போனது என் மனைவி ஜைனப்னா. யா ரசூலல்லாஹ், உங்க மேல சந்தேகப்படுவோமா? இல்ல இல்ல, உங்களோட ரெண்டு ஷைத்தான் இருக்கிறான். அவன் வேலை என்ன? யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மக்களுடைய உள்ளங்களில் தப்பான எண்ணங்களை போடுவான். அடுத்தவர் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல என்ற கொள்கை அல்ல நபீன வாழ்க்கை. நான் ஒரு வரலாறு, நான் நினைச்ச மாதிரி வாழ்ந்து மௌத்தா போயிருவேன், மக்கள் என் குழந்தையை நோக்கி விரல் நீட்டுவார்கள், இப்பேற்பட்டவருடைய மகன் தான் இது. ஆயிரத்தி நானூறு வருடங்கள் கடந்தோம் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி புகழ காரணம் வாழ்க்கையை அவர்கள் வரலாறாக வாழ்ந்தார்கள். சகோதரர்களே, இந்த இரண்டாவது நீளமான ஒரு தலையங்கம், இரண்டாவது மூன்றாவது மூன்றாவது தான் நபி அவர்கள்ட்ட இருந்த அளப்பரிய குணம். வக்கான இதா கதிப அஅரத வ அஷா. நபி அவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தும் சக்தி உள்ளவராக இருந்தார். நபி அவங்க கோபத்தை அப்படியே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதே ஒரு இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் கோபம் வந்தால் புடைக்கக்கூடிய ஒரு நரம்பு இருக்கு. சஹாபிகள் வழங்கிடுவாங்க, நபிய கோபம் வந்தா அந்த நரம்பு புடைக்க ஆரம்பிக்கும், வார்த்தை பிரயோகம் செய்ய மாட்டார், கண்ட்ரோல் பண்ணுவாங்க கோபம். மடத்தனமாய் யாராவது நடந்தா அவரை பார்த்து நபியை இறக்கப்படுவாங்க. மனைவி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களோட வீட்டுல ஒரு நாள் ஒரு கதிரையில உட்கார்ந்து இருக்கிறாங்க வீட்டுல. மனைவி உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா நினைக்கிறேன், அவங்க என்ன செஞ்சாங்க, நபி அவர்களுக்கு ஆட்டு சந்து ரொம்ப விருப்பம் என்பதனால ஆட்டு சந்தை நல்லா ஆக்கி ஒரு சட்டியில போட்டு தன் அடிமை பெண்ணத்தை கொடுத்தாங்க. நீ போய் நபி அவர்கிட்ட கொடுத்துட்டு வா, விரும்பி சாப்பிடுவாங்க. அது அடிமை புள்ள எடுத்துட்டு வருது. வீட்டு கிட்ட வார நேரம் அந்த சாப்பாட்டிட வாசம் துலக்கல் நபி அவர்கள் உணர்ந்தார்கள். நபி அவர்கள் தன்னுடைய தொடைக்கு ஒரு அடி விட்டு சொன்னாங்க, பஹின் பஹின், வேகமாவா வேகமாவா, அது எனக்கு பிடிச்சமான சாப்பாடு, நான் விரும்பி சாப்பிடுற சாப்பாடு. அந்த புள்ள வீட்டு உள்ளுக்கு வந்து நபிக்கு கிட்ட வந்ததுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து நடுவுல நின்றாங்க.
அங்க கேள்வி கணக்கு நடக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா யார் கொடுத்தது, யாருக்கு அனுப்பின, என்ன ஏது? அது அடிமை புள்ள சொல்லிச்சேன்னா உம்மு சலமா கொடுத்தாப்ல ரலியல்லாஹு அன்ஹா. நபி அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்த கோபம், தட்டினால் ஒரு தட்டு, அந்த சட்டிய அது அப்படியே கீழே விழுந்து அன்பு நபியோட உடம்புலையும் பட்டுருச்சு. ஆனா இந்த தருணம் தான் ஒரு அறிவாளியுடைய அறிவும் ஒரு மடையனின் மடத்தனமும் வெளிப்படுற இடம். கோபத்தை தாராளமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருவாய். நபி அவங்க அந்த வினாடிகளுக்குள்ளால் உடனடியாக கீழே குனிறாங்க, சட்டி துண்டை பொறக்கிறாங்க. பொறக்கி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, காரத் உம்முக்கு, உம்மா ஆயிஷாக்கு ரோஷம் வந்துருச்சு. அவ இருக்கிற வீட்டுல இன்னொரு மனைவியுடைய சாப்பாடு அனுமதிக்க அவ தயார் இல்லை. அவள் அடைய வேண்டிய அன்பை இன்னொருத்திக்கு விட்டு கொடுக்கிறா இல்ல. ஆ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வெக்கம் வருது. ஆஹா, நபி அவங்க விரும்பின சாப்பாடை நான் கீழே போட்டுட்டேனே. அங்க அன்பு கூடுது. இருக்கிறதை விட பிரச்சனை வந்த பின்னால் கணவனிடம் கோபத்தை கட்டுப்படுத்தும் சக்தி இருந்தால் மனைவி கொஞ்ச நேரம் கழிச்சு விலகிடுவா. தன்னுடைய கணவன் எவ்வளவு பெரிய அறிவாளி, எவ்வளவு சகிப்புத்தன்மை உள்ளவர். எத்தனையோ தலாக்குகளை நாங்கள் பார்க்குகிறோம் சகோதரர்களே. சாதாரணமா டீல தலாக் வந்திருக்கு, சாப்பாட்டுல தலாக், வீடு கூட்டல என்பதில் தலாக், சின்ன சின்ன விஷயத்திலே இவருக்கு அவ்வளவு கோபத்தை வெளிப்படுத்துற உணர்வு இருக்குது. அவர் கேட்டா சொல்லிக்கிறாரு, நான் கொஞ்சம் மூல சூட்டுக்காரன், நான் கொஞ்சம் ஓப்பன் டைப்னு சொல்லிக்கிறது. நபீட பாஷா அது இல்ல. சகோதரர்களே, இந்த மூணு குணத்தை நாங்கள் கொண்டு வந்தா போதும், இந்த உலகத்துல சண்டை சச்சரவுகள் குறையும், தலா குறையும், இஸ்லாமிய சமூகம் வெற்றியை நோக்கி பிரயாணம் செய்வார்கள். வல்லல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வாழும் காலமெல்லாம் சிறந்தவர்களாக வாழ்ந்து இந்த உலகத்தின் கடைசி நாளை நம் வாழ்நாளை சிறந்தாக்கி புரிவானா.